எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஐஸ்வர்யா கோலம் போட்டு பண்ணுற பூஜைகள் அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப எளிமையான அதே சமயத்தில் நல்ல பலன் அளிக்கக்கூடிய அற்புதமான ஒரு பூஜை. காரியங்களை ஈஸியாக நமக்கு சாதிச்சு தரக்கூடிய காரிய சித்திக்கு உரிய அற்புதமான ஒரு பூஜை இது. அந்த பூஜை இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஐஸ்வர்ய கோலத்தை போட்டுடலாம். இந்த மாதிரி புள்ளி வச்சுக்கணும். 7 8 7 6 3 8 7 6 3 இந்த மாதிரி புள்ளி வச்சுக்கணும். 7ன்னு வர இடத்த ஃபுல்லாக இந்த சரவண பவ இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். ஃபுல்லாக லைன்ஸ் போட்டும் போடலாம், இதுவும் இப்படியும் போடலாம். 6 4ன்னு ஜாயின் பண்ணிக்கணும். ஐஸ்வர்ய கோலம் போட்டாச்சு. இதுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது அல்லது செம்மண் இடுறது, காவி இடுறது, இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் டெக்கரேட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு பக்கமும் ரெண்டு நெய் விளக்கு ஏற்றணும். இது வந்து லக்ஷ்மியோட கோலம், அதே சமயம் ஸ்ரீ சக்கரத்தோட மறுவடிவம் அப்படிங்கிறதுனால அகல் விளக்கோ இல்லை குத்து விளக்கோ இல்லை ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கோ ஏதோ ஒன்று பேராக ரெண்டு நெய் தீபம் ஏற்றினா ரொம்ப நல்லது. நெய் தீபம் ரெண்டு பக்கம் ஏற்றிக்கணும். நடுவில் மகாலட்சுமி விக்கிரகமோ அல்லது மகாலட்சுமி படமோ வச்சுக்கணும். இந்த கோலத்து மேலே இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு பூவை சென்டரில் வச்சிடணும். ரெண்டு விளக்குக்கு ரெண்டு பூ, படத்துக்கோ விக்கிரகத்துக்கோ ஒரு பூ வைக்கணும். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்துட்டு நம்மளுடைய கோரிக்கைகள் என்னவோ, அதாவது மகன் மகளுக்கு திருமணம் நடைபெறணும், அல்லது வேலை கிடைக்கணும், அல்லது வீடு கட்டணும், கடன்களை அடையணும், நகைகள் மீட்கணும், அல்லது செல்வ நிலை உயரணும், இந்த மாதிரி நம்மளுடைய கோரிக்கைகள் என்னவோ அதை வந்து இந்த பேப்பரில் எழுதிக்கணும். இந்த பேப்பரை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க வந்து இதை வந்து 45 நாள் இந்த பூஜையை பண்ணணும். இதை ஒரு பலகையில் இந்த கோலத்தை வரைஞ்சி வச்சுக்கணும். இந்த செட்டப்பு அப்படியே இருக்கணும். இந்த ரெண்டு நெய் தீபம், இந்த கோலம், அந்த விக்கிரகம் அல்லது படம், இது வந்து 45 நாள் ஒரே இடத்துல இருக்கணும். இந்த கோலத்தை நீங்கள் வந்து மாக்கோலமாக போட்டுருந்தா செவ்வாய் வெள்ளி மாற்றலாம். அப்படி இல்லைன்னா தினமும் பொடி கோலமாக போட்டுருக்கோம், நமக்கு அழியிற ஸ்டேஜில் இருந்தது, கலைஞ்சிருந்தது அப்படின்னாக்கா தினமும் கூட இந்த கோலத்தை போடலாம். மாக்கோலமாக போட்டுனா செவ்வாய் வெள்ளி மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். அப்படி இந்த கோலத்தில் தினமும் பிள்ளையாருக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லிவிட்டு நம்ம எழுதி வச்சிருக்கிற கோரிக்கையை இந்த கோலத்தில் ஒரு பூ போட்டுட்டு பிள்ளையாருக்கு ஸ்லோகம் சொல்லிவிட்டு கோலத்தில் ஒரு பூ போட்டுட்டு தெரிஞ்ச மகாலட்சுமி ஸ்லோகம் அல்லது மகாலட்சுமி அஷ்டகம் இருக்கு இல்லையா, நமஸ்தே சு மகாமாயேன், அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை படிச்சுட்டு இந்த கோரிக்கை எழுதின பேப்பரை வந்து இந்த கோலத்து மேலே வச்சிடணும். வச்சுட்டு நம்ம ஒரு சின்னதாக ஒரு நைவேத்தியம் பண்ணிவிட்டு தூபதீப ஆராதனை காமிச்சிட்டு இந்த பூஜையை முடிச்சுக்கணும். இந்த மாதிரி 45 நாள் பண்ணணும். அதுக்கப்புறமா இந்த பேப்பரை எடுத்து நீங்கள் மடித்து சுவாமிக்கிட்ட வச்சிடலாம். சுவாமியோட சைடுலேயோ இல்லை சுவாமி படத்து நடுவுலையோ அல்லது அந்த சுவாமி அலமாரியில் இந்த பேப்பர் இருக்கணும். தினசரி இந்த பேப்பரில் இருக்கிற கோரிக்கை இந்த ஐஸ்வர்ய கோலத்து மேலே படணும். அது வந்து ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு சிம்பிளாக பூஜை, பிள்ளையார் ஸ்லோகம் சொல்லிவிட்டு மகாலட்சுமி அஷ்டகம் பாராயணம் பண்ணிவிட்டு இந்த ஸ்ரீ சக்கரம், அதாவது ஐஸ்வர்ய கோலத்துக்கு ஒரு பூவை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த பேப்பரை வச்சுட்டு நைவேத்தியம், தூபம், தீபம், கற்பூர ஆரத்தி எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பேப்பரை எடுத்து வச்சிடணும். அன்றைக்கி பூரா இந்த கோலம் இருக்கணும். மறுநாள் கலைஞ்சிருந்துன்னா போடலாம், இல்லைன்னா அதே கோலத்தையே வச்சுக்கலாம். இது போல் எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்னா 45 நாள் பண்ணணும். அதாவது பௌர்ணமிலேருந்து ஆரம்பித்து அடுத்த அமாவாசை, அதாவது பௌர்ணமி டு பௌர்ணமி 30 நாள், அந்த பௌர்ணமி டு அமாவாசை 15 நாள். ஸோ இப்படி 45 நாள் அந்த பூஜை பண்ணணும். நடுவில் ஸ்கிப் ஆனால் நம்மளால் பண்ண முடியாது இல்லையா? ஸோ வீட்டு நபர்களால் இந்த மாதிரியெல்லாம் விளக்கேற்றி கோலம் போட்டு ஸ்லோகம் சொல்லி அதெல்லாம் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னாக்க இந்த பேப்பரை மட்டுமாவது யார் இருக்காளோ அது மேலே அவளை அந்த கோலத்து மேலே வச்சிட சொல்லிடணும். இது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய பிரார்த்தனைகளை, கோரிக்கைகளை ஒரு பேப்பரில் எழுதி மடித்து இந்த கோலத்து மேலே வைக்கணும். இந்த கோரிக்கையை வந்து இந்த கோலத்து மேலே படணும். ஏன்னா இந்த கோலம் வந்து அவ்வளோ ஒரு நல்ல எனர்ஜியை, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான கோலம். இந்த கோலம் எந்த வீட்டில் போடப்பட்டிருக்கோ அந்த வீட்டில் தீய சக்திகள், ஈவில் ஃபோர்ஸஸ் அண்டவே அண்டாது. திருஷ்டிகளை பற்றியோ இல்லை பில்லி சூன்யம் இல்லை பிறருடைய கண் பார்வை, கண் திருஷ்டிக்கோ நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு வேண்டாத வாழையும் நமக்கு கெடுதல் நினைக்கிற வாழையும் இந்த கோலம் வந்து நம்ம வீட்டு எல்லையை தாண்டி நமக்கு வரவே விடாது. இது அப்பேற்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோலம் இது. அந்த கோலத்து மேலே இந்த கோரிக்கை தினமும் படும்போது பட்டுட்டு அந்த அம்பாளை பாதத்தில் வச்சு நம்மளுடைய கோரிக்கைகள் அது மேலே படும்போது கண்டிப்பாக அந்த 45 நாளைக்குள்ளே அந்த கோரிக்கை அப்படிங்கிறது நிறைவேறிடும். நம்ம நினச்ச காரியம் நடந்துடும். அதனால் என்ன பிரச்சனையோ என்ன உங்களுக்கு வேணுமோ அதை இந்த பேப்பரில் எழுதி இந்த கோலத்து மேலே தினமும் வைக்கணும். அதுதான் இது ரொம்ப சிம்பிள், பட் அதே டயத்தில் ரொம்ப பவர்ஃபுல். இது இந்த 45 நாளுங்கிறது எப்படி எடுத்துக்கணுன்னா பௌர்ணமி டு பௌர்ணமி 30 நாள், அந்த பௌர்ணமி டு அமாவாசை 15 நாள். ஸோ 45 நாள் இந்த பூஜையை கண்டினியூஸாக பண்ணிட்டு வந்தாக்க, இப்போ நீங்கள் வெளியூர் போகிறீங்க அப்படின்னா பர்மனெண்ட்டாக இந்த பேப்பரை 3 நாள் 4 நாள் வச்சுட்டு கூட போயிடலாம், பிரச்சனை இல்லை. ஸ்லோகம் படிக்கணும், தூபதீபம் காட்டணும் அப்படிங்கிறதுல வந்துட்டு நீங்கள் திருப்பி ஃப்ரெஷ்ஷாக கோலம் போட்டுட்டு இந்த தூபதீபம் காட்டி இந்த பேப்பரை வச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர் இது. பட் ரொம்ப வந்து ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு பூஜை இது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த கோலம், இந்த பூஜை, ஐஸ்வர்ய கோலத்தில் பண்ணுற இந்த பூஜை உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.